மாதவரத்தின் புது அடையாளம் இரண்டு, மூன்று மற்றும் நான்கு பிஹெச்கே அபார்ட்மெண்ட்டுகள் எண்பத்தைந்து லட்சம் முதல். உங்கள் கனவு வீட்டை இப்போதே புக் செய்யுங்கள்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
பையனுாரில் திரைத்துறையினர் வீடுகள் கட்ட இரண்டாயிரத்து பத்தில் தொன்னூறு ஏக்கர் அரசு நிலத்தை தொன்னூற்று ஒன்பது ஆண்டுகள் குத்தகைக்கு திமுக அரசு ஒதுக்கியது. தொன்னூறு ஏக்கருக்கும் சேர்த்து ஆண்டுக்கு ஆயிரம் ரூபாய் கட்டணம், மூன்று ஆண்டுகளுக்குள் வீடு கட்டி பயன்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் அரசாணை வெளியிட்டது. தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளனத்திற்கு அறுபத்தைந்து ஏக்கர், தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்திற்கு பத்து, தமிழ் சின்னத்திரை நடிகர்கள் சங்கத்திற்கு எட்டு, தென்னிந்திய நடிகர்கள் சங்கத்திற்கு ஏழு ஏக்கர் என பிரிக்கப்பட்டன. ஆனால் இரண்டாயிரத்து பதினொன்றில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட நிலையில் குடியிருப்புகள் கட்டப்படவில்லை என்பதால் அந்த அரசாணை காலாவதியானது. திமுக அரசு மீண்டும் வந்த நிலையில் அந்த அரசாணையை புதுப்பித்து தர ஸ்டாலின் உதயநிதியிடம் திரைத்துறையினர் வலியுறுத்தினர். அந்த நிலத்தின் சந்தை மதிப்பு இப்போது நூற்றி எண்பது கோடியாக உயர்ந்துள்ளது. ஆனாலும் திரைத்துறையினர் கோரிக்கை ஏற்கப்பட்டது. புதுப்பிக்கப்பட்ட அரசாணையை திரைத்துறை சங்க நிர்வாகிகளிடம் துணை முதல்வர் உதயநிதி நேற்று வழங்கினார். எங்களுக்கு வழங்கிய நிலத்தில் ஒன்பதாயிரம் வீடுகள் கட்ட முடியும். வீடு வேண்டும் என மூவாயிரம் பேர் அணுகியுள்ளனர். ஆயிரம் பேர் முன்பணம் கொடுத்துள்ளனர். விரைவில் வீடு கட்டும் பணிகள் துவங்கும் என தென்னிந்திய திரைப்பட தொழிலாளர்கள் சம்மேளன தலைவர் செல்வமணி கூறியுள்ளார்.